வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க உங்க எல்லோருக்கும் கோடான கோடி நன்றிகள். சட்டம் ஒழுங்கு சுத்தமா சரியில்லை. சட்டம் ஒழுங்குக்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் 0 மார்க் தான். இதை எல்லாத்தையும் தட்டி கேட்கறதுக்கு தலைவர் வந்து கம்பேக் annamalai வந்துகிட்டு இருக்காரு. இங்க வந்து கேட்கறதுக்கே ஆள் இல்லைங்க தமிழ்நாட்டில். ஒரே ஒரு துணிச்சலான இளம் தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா annamalai தான். annamalai வந்து கேட்கணும். annamalai வந்து கேட்டா தான் சுருக்குன்னு இருக்கும். அந்த சுருக்குன்னு இருக்கும் போது தான் பதிலே வரும். இங்க யாருமே வந்து தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லை. 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு நியூஸ் வருதுங்க. சட்டவிரோதமாக நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு தடவை நியூஸ் வருது. வீட்டுக்குள்ளேயே போய் அடித்து கொள்ளை அடித்து கழுத்தை நெரிச்சு கொல்றாங்க. இந்த மாதிரி சட்டம் ஒழுங்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இங்கே சரி இல்லை. இந்த யாருமே இங்கே கேள்வி கேட்கறதுக்கு எதிர்கட்சிங்கிற ஒரு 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 போர்வையில் வந்து ஏடிஎம்கே ஒன்றுமே கேட்கறது இல்லை. கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாங்க. புதிதாக கட்சி தொடங்கின விஜயும் வந்து ஒன்றுமே பேச மாட்டேங்கிறாரு. இதுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து தொடநடுங்கியா இருக்காங்க. தொடநடுங்கியா இருக்கிறவங்க எல்லாரும் இருந்துட்டு போட்டோம். annamalai வரப்போறாரு. annamalai வந்து இது எல்லாத்தையும் தட்டி கேட்கத்தான் போறாரு. இப்ப வர annamalai வேற மாதிரி ஒரு அண்ணாமலையா வரப்போறாரு. அவரோட ஆட்டிடியூடே வேற மாதிரி இருக்க போகுது. அவருடைய அரசியல் நுணுக்கங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள்ல வந்து அவர் தொடர்ந்து வந்து செய்ய போறாரு. அவருடைய திட்டங்களும் சரி, அவருடைய செயல்பாடுகளும் சரி வேற மாதிரி இருக்க போகுது. 2026 பாரதிய ஜனதா மலர்ந்தே தீரும். அந்த மலரணும் அப்படின்னா annamalai வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா annamalai கண்டிப்பாக எந்த விஷயம் நடந்தாலும் அதை தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. லண்டன்லேயே இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தொடர்ந்து வந்து எதிர்ப்பு குரலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. எதிர்ப்பு குரல் கொடுத்தா மட்டும் பத்துமா? இல்ல, இறங்கி களத்துல இறங்கி போராடணும். களத்துல இறங்கி எப்படி போராடணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு களத்துல இறங்கி போராடுறத வந்து அனைத்து மீடியாக்களும் அனைத்து பொதுமக்களும் பார்க்கணும். ஏன் பார்க்கணும்? அனைத்து பொதுமக்களும் வந்து இதுல வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்ட போராட்டம் நடக்கணும். இந்த மிகப்பெரிய பிரம்மாண்ட போராட்டம் தமிழ்நாட்டில் டிஎம்கேவை எதிர்த்து செய்யக்கூடிய திராணி சக்தி இதெல்லாம் யாருக்கிட்ட இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கிட்ட தான் இருக்கு. ஏன்னா பாரதிய ஜனதா இந்தியாவையே ஆட்சி பண்ணுது. இங்க கையை வச்சோன்னா அங்க சுச்சு, இங்க கையை வச்சோன்னா அங்க ஷாக் அடிக்கும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு கட்சி இந்தியாவில வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க பாரதிய ஜனதா கட்சியால மட்டும்தான் திராணி இருக்கு, தைரியம் இருக்கு, வீரம் இருக்கு, எல்லாம் இருக்கு. இது அத்தனையும் annamalai கிட்ட இருக்கு. annamalai வந்து இது அத்தனையும் கேள்வி கேட்பாரு. இந்த கேள்வி கேட்கிற போது பாத்தீங்க அப்படின்னா நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீரப்படை, இளைஞர் படை, இளைஞர்கள் படை இதெல்லாம் வந்து நம்ம கூட இருக்கணும். நம்ம கூட இருந்தாதான் பாரதிய ஜனதாவை அப்படியே கொண்டு போய் நிறுத்த வேண்டிய இடத்துல நிறுத்த முடியும். அதற்கு இளைஞர்கள் இந்த கட்சிக்கு ரொம்ப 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 முக்கியம். நான் தொடர்ந்து வந்து நம்மளுடைய கட்சி வந்து வளரணும் அப்படின்னா இளைஞர்களுடைய பங்கு மிக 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 முக்கியம். இளைஞர்கள் தான் வந்து அடுத்த தலைமுறையை வந்து ஆள போறாங்க. அடுத்த தலைமுறை யார் தலைவராக இருக்கணும், யார தலைவராக இருக்கிறதுக்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிறத முடிவு பண்ண போறது வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களை யார் தன் வசம் இழுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் சரி, 2029 நாடாளுமன்ற தேர்தலும் சரி, தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்குடன் பாரதிய ஜனதா வெற்றி கணக்கை அடையும். இது அத்தனையும் நடக்கணும் அப்படின்னா இங்க ஒரு புரட்சி நடக்கணும். தமிழ்நாட்டில் புரட்சி நடக்கணும். புரட்சிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண வார்த்தைகளாலையும் ஒரே ஒரு நியூஸ்ல ஒரு அரை மணி நேரம் வந்துட்டு போற மாதிரியோ இருக்கக்கூடாது. தொடர் புரட்சியா இருக்கணும். மெரினா புரட்சி எந்த அளவுக்கு இருந்ததோ அந்த அளவுக்கு ஆளும் கட்சியை எதிர்த்து டெய்லியும் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். டெய்லியும் களத்துல இறங்கி போராடணும். எங்க எந்த பிரச்சனை நடந்தாலும் ஆமா அங்க ஒரு 30,000 பேர் 50,000 பேர் போராட்டம் பண்ணணும். அப்பதான் வந்து தமிழக மக்களிடம் வந்து பாரதிய ஜனதா வந்து செல்வாக்கு அடையும். இளைஞர்கள் வந்து பரவாயில்லையே பாரதிய ஜனதா annamalai அவர்கள் லண்டன்ல இருந்து திரும்பி வந்தோடனே மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியோட கூட்டம் சேருது. இந்த கூட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்து அடுத்த முறை ஆட்சி அமைப்பதற்கான பலத்தை இவர்கள் பெறுவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம வந்து புதியவர்களுக்கு கொடுக்கணும். அந்த புதியவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கறவுக்கு செயல்பாடுகள் இருக்கணும். இந்த செயல்பாடுகள் தான் வந்து ஒரு அரசியல் கட்சியை வந்து அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு மிக முக்கியம் இது அப்படின்னு பாத்தீங்கன்னா செயல்பாடுகள். தன்னுடைய அரசியல் கட்சி வந்து எந்தெந்த போராட்டங்கள்ல ஈடுபடுது, அந்த போராட்டங்கள்ல யாரு கலந்துகிட்டாங்க, அந்த போராட்டங்கள் எவ்வளவு நேரம் நீடிச்சிச்சு, அந்த போராட்டங்கள் தொலைக்காட்சியிலயோ மீடியாலேயோ ட்ரெண்டிங் ஆச்சா, ட்ரெண்டிங் ஆகி மக்கள் அதுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா, பதில் கொடுக்குறாங்களா, அதை வந்து வாட்ச் பண்றாங்களா, இப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து இருக்கு. இந்த நம்ம ஒரு போராட்டம் நடத்துறோம் அப்படின்னா அந்த போராட்டத்திற்கு எதிர்வினை வந்து ஆளும் கட்சியிலிருந்து எதிர்வினை வந்து நமக்கு வரணும். அந்த எதிர்வினை வந்து வந்தா மட்டும்தான் எதிர் பதில் வந்து வரணும். நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கிறோம்னா அந்த கேள்விக்கு உடனடியாக ஒரு பதில் வரணும். அந்த பதில் வந்தது அப்படின்னா நம்ம போராட்டம் வந்து ஓரளவுக்கு வெற்றி கண்டது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பல விஷயங்கள் இங்க மாற்ற வேண்டியது இருக்கு, செய்ய வேண்டியது இருக்கு. தலைவர் rajinikanth சொல்ற மாதிரி சிஸ்டம் இங்க சரியில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் தொடர்ந்து அதை தான் வைக்கிறாரு. சிஸ்டம் இங்க நிஜமாலுமே சரியில்லை. இந்த சிஸ்டமை மாத்தணும் அப்படின்னா ஒரே ஒரு தலைவரால தான் முடியும். annamalai அவர்கள் வந்து இந்த தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு பேர எழுச்சியோட மாத்தி இளைஞர்களும் இளைஞர்களையும் தன் பக்கம் இழுக்கும் சக்தியாக ஒரு உருவெடுக்கணும். பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் நான் தான் சொல்லி சீமான் சொல்லிட்டு இருக்காரு. இங்க எல்லாருமே வந்து பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார்னுலாம் சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா annamalai அவர்கள் வந்து இந்த நடைப்பயணம் அதுக்கு முன்னாடி வந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு புரட்சி annamalai செஞ்சார், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள்ல வந்து சிக்கனாரு, பல விஷயங்கள்ல வந்து கொஸ்டின் பட வச்சார், அவரை பார்த்து பயப்படவும் வச்சாரு, அவரை பார்த்து கேலி கிண்டல்களும் நடந்தது. இனி annamalaiயை பார்த்து கேலி கிண்டல்கள் நடக்காத வகையில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கணும். இதுதான் வந்து பாரதிய ஜனதாவுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேலி கிண்டல்கள் வந்து இருந்துகிட்டே இருக்குங்க. அதை செய்யறவங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, அதை பத்தி கவலையே இல்லை. ஆனால் உங்களுடைய டாக் ஆஃப் வே எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கேலி கிண்டல்களுக்கு இடம் கொடுக்காத வகையில் உங்களுடைய பதில்களும் கேள்விகளும் இருந்தது அப்படின்னா நச்சுன்னு கேள்வி கேட்கணுங்க. அந்த நச்சுங்கிற கேள்வியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பதிலே பேச முடியாத அளவுக்கு ஒரு கேள்வி கேட்கணும். அதே மாதிரி நம்ம ஒரு பதில் சொல்றோம் அப்படின்னா அந்த பதில் வந்து ரெக்கார்டோட ஆன் the ரெக்கார்டோட நம்ம ஒரு பதிலை சொல்றோம் அப்படின்னா அந்த பதிலை வந்து திரும்ப annamalai கிட்ட போய் நம்ம கேள்வியே கேட்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும். இது எல்லாம் நடக்கும், நடக்கணும். இதெல்லாம் நடந்தது அப்படின்னா 2026 மிகப்பெரிய தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்டார் கேம் சேஞ்சரா கண்டிப்பா annamalai இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. டைம் இருக்கு, இன்னும் 1.5 வருஷம் டைம் இருக்கு. இந்த 1.5 வருஷத்துல annamalai அவர்களுடைய செயல்பாடுகள் நான் சொன்ன மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் சென்று தமிழகத்தில் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பாரதிய ஜனதா இருக்கும், இருக்கணும். பாரதிய ஜனதா வெல்வோம், தமிழ்நாடு வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அன்பு நண்பர்களே, நம்மளோட சேனலை ஆதரிச்சிட்டு இருக்கவங்க எல்லோருக்கும் நன்றி. புதிதாக நம்மளுடைய சேனலுக்கு வந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாரும் நீங்கள் வந்து சேனல் வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா நம்மளோட சேனல் வளர்ச்சி அடையும். நம்மளோட சேனல் வளர்ச்சி அடைஞ்சால் இன்னும் நிறைய வீடியோக்களும் இன்னும் நிறைய தகவல்களும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ள முடியும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றொரு சூப்பரான வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.